பன்னிரெண்டு மகத்தான மார்க்சியவாதியான தோழர் சீதாராம் யெச்சூரியுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள். அவர் நினைவு நாள் ஆகிய இன்று தோழர்கள் அனைவரும் மாநில செயலாளருடைய வழிகாட்டுதலின் பேரில் அவர் இறந்தபோது தன்னுடைய உடலை தானம் செய்தார். இந்த உடலும் இந்த பொது பயன்பாட்டுக்காக இந்த உடலை தானம் செய்த யெச்சூரியுடைய இந்த முதலாம் ஆண்டு நினைவு நாளில் இருக்கக்கூடிய தோழர்கள் அனைவரும் உடல் தானத்துல முக்கிய கவனம் செலுத்த வேண்டும், உடல் தானம் செய்வதற்கான முன் வர வேண்டும் என்று மாநில செயலாளருக்கான வழிகாட்டுதலின் பேரில் இன்னைக்கு பல பல தோழர்கள் இன்னைக்கு வந்து உடல் தானம் செய்திருக்காங்க. அதுல நானும் இன்னைக்கு வந்து அந்த உடல் தானத்தை செய்திருக்கேன். குடும்பத்தார் ஒப்புதலோட இந்த உடல் மக்களுடைய பயன்பாட்டுக்காக இறந்தபோது மண்ணில் புதைத்து மண்ணாக போவதற்கு மாறாக தன்னுடைய உடல் பிற ஆராய்ச்சிக்காக, பிறருடைய தேவைக்காக, பயன்பாட்டுக்காக மனித நேயத்தோட இந்த உடலை மருத்துவக் கல்லூரிக்கு உடல் தானம் செய்வதற்கு நாங்கள் முழு ஒப்புதலோட இன்னைக்கு வந்து அந்த ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு அரசிடம் ஒப்படைக்கிறதுக்காக இருக்கோம். ஆனா இந்த மார்க்சியவாதியோடைய தோழர் சீதாராம் யெச்சூரியோடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள்ல இந்த ஒப்பற்றமான இந்த விஷயத்தை முன்னெடுக்கக்கூடிய மார்க்சியவாதி அனைவர்களுக்கும் புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உடல் தானம் செய்வோம், மனித நேயம் காப்போம், பல உயிர்களை வாழ வைப்போம்.